மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maanyan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில் நம்ம Maanyan Mayam சேனலில் தொடர்ந்து இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். அந்த வகையில் இந்த தமிழ் புத்தாண்டு, அதாவது விஸ்வாச வருஷம் சித்திரை 1 அன்று பிறக்கின்றது. நம் வாழ்வில் புளிப்பு, இனிப்பு, கசப்பு, துவர்ப்பு, காரம் எல்லாம் கலந்து இருக்க வேண்டும் என்பதற்காக மாங்காய், வெல்லம், காய்ந்த மிளகாய், வேப்பம்பூ எல்லாம் சேர்த்து மாங்காய் பச்சடி செய்து அதை இறைவனுக்கு படைப்பார்கள். வருகின்ற அனைவருக்கும் அதை அருந்தவும் கொடுப்பார்கள். அந்த வகையில இந்த தமிழ் புத்தாண்டு விஸ்வாச வருஷம் 12 ராசிகளுக்கும் எவ்வாறு இருக்கும் என்று சோழி பிரசன்னம் மூலம் பார்க்கலாம். இப்போ மீன ராசியை பற்றி பார்க்கலாம். இந்த மீன ராசிக்கு 6வது ராசியில இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. சுப செலவுகள்லாம் உண்டாகும். சொந்த வீடு, புது வாகனம் வாங்கும் பாக்கியம் உண்டாகும். மே 11 முதல்ல குரு 4ல நின்று பலன் தரப்போகிறார். மன சஞ்சலம் ஏற்படும். 4வது வீட்டில் அமர்வதால் கொஞ்சம் கவனமாகத்தான் இருக்க வேண்டும். குரு ராசிக்கு 8ஆம் வீட்டை பார்ப்பதால் உதவியுண்டு. 10ஆம் வீட்டை குரு பார்ப்பதால் உத்தியோகத்தில் மகிழ்ச்சி தங்கும். ஏப்ரல் 26 ராகு கேது பயிற்சியால் நற்பலன்கள் வந்து சேரும். ராசியிலிருந்து ராகு விலகுவதால், ராகு ராசிக்கு 12ஆம் வீட்டிற்கு வந்து அமர்வதால் தர்ம சங்கடமான நிலையிலிருந்து விடுபடுவீர்கள். இழுபறியாக இருந்த வேலைகள்லாம் உடனே முடியும். வீட்டில் சுபகாரியங்கள் நிகழும். கேது ராசிக்கு 6ஆம் வீட்டில் அடியெடுத்து வைப்பதால் கடன் பிரச்சனைகள் விலகும். வீண் விவாதங்கள் நீங்கும். புதிய சொத்து வாங்குவீர்கள். சுபகாரியங்கள்லாம் நடக்கும். போராட்டங்கள் நீங்கும். பல பிரச்சனைகள் இப்போது தீரும்.
சனி ஜென்மத்துக்குள்ள இருந்து தொல்லைகளை தந்தாலும் மன அமைதி கிடைக்கும். யாரிடமும் வம்பு வைத்துக் கொள்ளாதீர்கள். பண விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும். 3ஆம் இடத்துல இருந்த குரு மே மாத பெயர்ச்சியில் 4ஆம் இடத்திற்கு செல்கிறார். பெரிய நன்மைகளை தராவிட்டாலும் பாதிப்புகளை தரமாட்டார். மனஸ்தாபங்களும் கருத்து வேறுபாடுகளும் வரக்கூடும், கவனமாக இருங்கள். ராசிக்குள் இருந்த ராகு 12ஆம் இடம் செல்கிறார். சில விரயங்கள் உண்டாகும், இழப்புகள் வரக்கூடும், கவனமாக இருங்கள். மே மாதம் ராகு கேது பெயர்ச்சியில் கேது ராசிக்கு 6ஆம் இடமான உபஜயஸ்தானத்துக்கு வருவதால் தீய பலன்கள் எல்லாம் குறையும். எதையும் நடைபெறாமல் பார்த்து கொள்வார். கேது இவ்வாண்டு நன்மைகளை வழங்குவார். ராசிக்கு உங்கள் ஜென்ம ராசியை விட்டு கும்பராசிக்கு மாறியது மிகவும் அனுகூலமான கிரக மாறுதலாகும். ஏழரை சனியின் ஆரம்ப நிலையில் ஜென்ம ராசி ராகுவின் பிடியிலிருந்து விடுபடுவது மிகவும் நல்லது. ராகுவினால் ஜென்ம ராசிக்கு ஏற்பட்ட தோஷம் நீங்கி அச்சமும் கவலைகளும் படிப்படியாக விலகும். மறைமுக எதிர்ப்புகள் உருவாகி கொண்டிருப்பதை உங்களால் உணர்ந்து கொள்ள முடியும். மன நிம்மதியை பாதித்து வந்த குடும்ப பிரச்சனைகள் படிப்படியாக தீர்வதையும் இனி பார்க்க முடியும். ஜென்ம ராசியில் சூரியன் சனி 3இல் குரு சஞ்சரிப்பதால எதிலும் நிதானத்தோடு செயல்பட வேண்டிய நேரம். எதிலும் சிக்கனமாய் இருப்பது, நெருங்கியவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. பொருளாதார நிலை திருப்திகரமாக இருக்கும். முடிந்த வரைக்கும் ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. குடும்பத்துல சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்பட்டாலும் ஒற்றுமை குறையாம இருக்கும். முன்கோபத்தை குறைத்து பிறர் விஷயங்கள்ல தலையிடாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல்ல சுமாரான நிலையில இருக்கும். ஆரோக்கியத்துல அடிக்கடி பாதிப்புகள் வரும், கவனமாக இருங்கள். உத்தியோகஸ்தர்கள் தங்கள் பணிகளை செய்து முடிக்கிறதுல பல இடையூறுகளை சந்திக்க நேரிடும். உயர் அதிகாரிகளோட ஆதரவு கிடைக்கும். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் சக கூட்டாளிகளை அனுசரித்து செல்வது நல்லது.